Thirty days thirty healthy breakfast சீரியஸில் இன்றைக்கி டே சிக்ஸ் ஹெல்த்தியாக ராகி குழி பணியாரம் தாங்க பார்க்க போகிறோம். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ரவை கூட கேழ்வரகு மாவு, புளிப்பில்லாத கெட்டி தயிர், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இருபது நிமிஷம் இந்த மாவு நல்லா ஊறட்டும். இப்போ இதை மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு நிமிஷம் கிரைண்ட் பண்ணி எடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அரைக்கும் போது இந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ இதை பவுலுக்கு மாற்றி வச்சுட்டு அடுத்து தாளிப்புக்கு எண்ணெயில் கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயமும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இந்த தாளிப்பை ஏற்கனவே ரெடி பண்ண மாவோடு சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா சாஃப்ட்னஸ்க்காக கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ பணியாரம் ரெடி பண்ணுறதுக்கு கல் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் எல்லா குழியிலையும் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண மாவை சேர்த்து மிதமான தீயில ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ராகி குழி பணியாரம் ரெடிங்க. இது கூட தேங்காய் சட்னியும் கார சட்னியும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கேழ்வரகு மாவில் எதை செஞ்சாலும் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.